நம்ம பிடிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்ம கையில் அது சிக்காது. அது மாதிரி தான் இன்னைக்கு அரசியல் களத்தில் திரு விஜய் அவர்கள் ஒரு விலாங்கு மீன் மாதிரி யாரோட எந்த ஒரு கட்சியோட கையிலையும் சிக்காம தனக்குன்னு ஒரு தனி மெஜாரிட்டி இருக்கு. நாம் என்னோட கூட்டணி கணக்குகள் என் தொண்டர்களின் மனநிலையை பொறுத்து தான் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுல விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. அதுவும் போக அந்த ஒரு தொண்டர்களின் மனநிலையை அறிஞ்சிக்கிறதுக்காக சர்வே பண்ணுறதுக்கு ஒரு டீமை உள்ளே இறக்கியிருக்கிறாருங்க. அவங்களோட அந்த ஒப்புதல், அந்த அவங்களோட ஆய்வுகள் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். அப்படிங்கிறப்ப அது வரைக்கும் திரு விஜய் அவர்கள் எந்த ஒரு பெரிய கட்சிகளின் கைகளிலும் அகப்பட மாட்டார். அதுக்கு அப்புறம்தான் அவரோட சொந்த கருத்து, தன் கட்சியின் கருத்து, தன் தொண்டர்களின் கருத்து, தன்னை நம்பும் மக்களின் கருத்து, இப்படி அனைத்து கருத்துக்களையும் அவர் முன்வைப்பதற்கு குறைந்தது ஒரு மாத காலம் ஆகும். அது வரைக்கும் இந்த விலாங்கு மீன், இந்த சுறா மீன் யார் கையிலையும் சிக்காது.